சிவாஜி கணேசன் தனது நூறாவது படத்தை நடிக்க வந்த பனிரெண்டு வருடங்களில் கொடுத்ததைப் போல தனது இருநூறாவது படத்தையும் பத்து அல்லது பனிரெண்டு ஆண்டுகளில் கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? அவ்வாறு இல்லாமல் போனதுக்கு காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் சிவாஜி கணேசன் நடித்த நூறாவது படமான நவராத்திரி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு வந்த அடுத்த இரண்டு ஆண்டுகளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு சிவாஜி கணேசனுக்கு வருடத்துக்கு ஐந்து முதல் நான்கு படங்களே வெளிவந்தது. அதற்கு ஒரே காரணம் சிவாஜி கணேசன் திருவிளையாடல் படத்தில் சிவன் வேடம் ஏற்று நடிக்க மிகவும் யோசித்ததுதான். சிவன் போன்ற பெரிய கடவுள் வேடம் போடும்போது விரதம் இருந்தால் கடைபிடிக்க வேண்டுமாம். அது பல உடல் அசௌகரியங்களை கொண்டு வரும் என்பதாலே மூன்று வேளையும் வயிறு நிறைய இல்லாவிட்டாலும் நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கொள்வார். அதனாலே சிவாஜி கணேசன் தனது உடன் இருப்பவர்களை முதலில் சாப்பிட்டு வாருங்கள், இல்லை என்றால் சாப்பிட வாருங்கள் என்று கூறுவார். சிவன் வேடம் போட்டபோது சில அட்ஜஸ்ட்மெண்ட் உணவு பழக்க வழக்கத்தில் டயட் செய்து கொண்டதன் விளைவே அவருக்கு டைபாய்டு ஜுரம் வருவதற்கு காரணமாக அமைந்து சுமார் ஆறு மாதங்கள் வீட்டு ஓய்விலே இருந்தார். வருடத்துக்கு ஏழு படங்கள் என்ற ரீதியில் சிவாஜி படங்கள் நடித்து வெளியாகி இருக்கும். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பத்து படங்களில் சிவாஜி கணேசன் நடித்தாலும் அதில் தங்கைக்காக, பிராப்தம், தேனும்பாலும் போன்ற திரைப்படங்கள் நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்து வெளியான படங்களாகும். இல்லை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்றாம் வருடம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த ஏழு படங்கள் போல அமைந்திருக்கும். அதைவிட சிவாஜி கணேசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பின்னணியில் பல அரசியல் சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் அவர் காமராஜர் ஆதரவை எடுத்ததாலே அவர் திரைப்படங்கள் சார்ந்த தயாரிப்பில் தமிழகத்தில் ஆளும் திமுக கட்சியில் கருணாநிதியும் மத்திய காங்கிரஸ் கட்சிக்கும் பங்குள்ளது என்பதை கணிசமாக மறுக்க முடியாத உண்மையாகும். அப்போது சிவாஜி கணேசன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆளும் கட்சிக்கு எதிரான காமராஜரை தவிர்த்துவிட்டு தனது திரைப்படம் சார்ந்த லாப நோக்கத்திற்காக சிவாஜி கணேசன் இந்திரா காங்கிரஸில் இணையுமாறு கூறிய போதும் கூட சிவாஜி கணேசன் அதை ஏற்கவில்லை. சிவாஜி கணேசன் நிலையை கருதி கண்ணதாசன் தன் பக்கம் இந்திரா காங்கிரசுடன் இணைக்க பல முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் எனக்கு தலைவன் காமராஜர் தான் என்று நின்றதும், மேலும் சிவாஜி கணேசன் அந்த காலகட்டத்தில் திருச்சியில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான திருவானைக்காவல் கோவிலில் காஞ்சி சங்கராச்சாரியாரால் சாந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட அன்னை அகிலாண்டேஸ்வரி மீது அதீத பக்தி கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் சிவாஜி கணேசன் திரைப்படம் குறைவாகவும் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற பிரச்சனைகள் காரணமாக சிவாஜி கணேசன் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியின் சன்னதியில் அமர்ந்து கொண்டு கண்மூடி மெய்சிலிர்த்து பிரார்த்தனை செய்வாராம். அதன் தொடர்ச்சியாக அப்போது சிவாஜி புரொடக்ஷன் சார்பில் வெளிவந்த வியட்நாம் வீடு படத்தில் கூட தனது மகளாக நடித்த பத்மா என்ற பெண் பிள்ளை பெயரை வழக்கம் போல சாந்தி என்று வியட்நாம் வீடு சுந்தரம் வைத்தபோது சிவாஜி கணேசன், இதில் கொஞ்சம் மாற்றம் இருக்கட்டும் ஐயரே, என் இஷ்ட தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்துள்ளேன், அவள் பெயராலே இந்த படத்தில் பெண் பிள்ளைக்கு அகிலா என்று பெயரிட்டார்.
திருவானைக்காவல் புராண கதையை யானையை மையமாக கொண்டு இருந்தாலும் அங்கு அதுவரை யானை இல்லாத குறையை சிவாஜி கணேசன் தீர்க்க யானையும் அதற்கு தேவையான நிலம் மற்றும் சொத்துக்களையும் சிவாஜி கணேசன் கோயிலுக்கு எழுதி வைத்தார். மேலும் அப்போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு மூன்று வருடங்களும் சிவாஜி கணேசன் திரைப்பட ரீதியாக மன வருத்தம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் பெரும் தயாரிப்பில் இருந்த என்னை போல் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளியாக முதலில் இருந்தது. ஆனால் பல பொருளாதார சிக்கலால் அது முடியாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு எமர்ஜென்சி எதிர்ப்பில் உயிர்விட்ட காமராஜர் மரணத்தை தொடர்ந்து சிவாஜி கணேசன் அவரது ஸ்தாபன காங்கிரஸில் இருந்து விலகி இந்திரா காங்கிரஸில் இணைந்தது பெரும் விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டார். இதற்கு விளக்கமளித்த சிவாஜி கணேசன் அவர்கள், நான் சாதாரண அரசியல் தலைவராக இருந்தால் நீங்கள் கூறுவதைப் போல காமராஜர் காங்கிரஸில் தொடர்ந்து இருப்பேன். என்னை நம்பி தற்போது திரையுலகில் பல குடும்பங்கள் உள்ளது. அவர்களை பற்றி யார் யார் யோசிப்பது என்ற நியாயமான பதிலை கொடுத்தார். மேலும் எதிர்ப்புக்கு ஆளான சிவாஜி கணேசன் திமுக கருணாநிதியையும் தாண்டி சில காங்கிரஸ் தலைவர்களாலும் சிவாஜி கணேசன் படங்கள் மூலம் பழிவாங்கப்பட்ட நிகழ்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவன்தான் மனிதன் படத்தில் இருந்து திரிசூலம் படம் வரை பதிமூன்று படங்கள் ஓடவில்லை என்று தற்போது வரை கமலஹாசன் முதல் கொண்டு பேசுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? தற்போது கார்ப்பரேட் கம்பெனிகள் போடும் சம்பளத்தை மற்றும் வாங்கி கொண்டு நடிப்பவர்கள் அவர்கள். அவர்களுக்கு என்ன சிவாஜி கணேசன் நடிப்பை பற்றி தெரியும்? ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு இந்த வருடங்களில் சிவாஜி கணேசன் ஏழு முதல் பத்து படங்கள் நடித்திருந்தால் எமர்ஜென்சி காலம் வருவதற்கு முன்பு பத்து வருடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் இருநூறாவது திரைப்படம் வந்திருக்கும்.